வணக்கம் தமிழா, நீ வெற்றியடைவதை உன்னை தவிர வேறு யாராலும் தடுக்க முடியாது. இன்னைக்கு இதோட என்ன பார்க்க இருக்குன்னா, R R B exam calendar வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ரயில்வே மினிஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் கொடுத்துருக்காரு. எப்பப்ப ஏஎல்பி தேர்வு நடைபெறும், TECHNICIAN தேர்வு எப்போ வரும், NTPC எப்போ வரும், குரூப் டி எப்போ வரும்னு சொல்லிட்டு. ஸோ இனி வரக்கூடிய ஒவ்வொரு ஆண்டும் இந்தந்த மாதங்களில் உங்கள் நோட்டிஃபிகேஷன் அறிவிக்கப்படும் சொல்லிட்டு ரயில்வே மினிஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காரு. இது வந்து பார்த்தீங்கன்னா நேற்று பட்ஜெட் நடந்ததில்லை. சார் ரயில்வே மினிஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேர்வு சம்பந்தமாக எந்த ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ நமக்கு தெரியும் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஏஎல்பி நோட்டிஃபிகேஷன் வந்து அப்ளை வந்து போய்கிட்டு இருக்கு. அடுத்து TECHNICIAN வந்து பார்த்தீங்கன்னா இந்த மந்த் வந்து நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. ஸோ அதை அப்ளை பண்ண போகிறோம். அடுத்து NTPC எப்போ வரப்போகுது, குரூப் டி எப்போ வரப்போகுது, இனி ஒவ்வொரு ஆண்டும் இந்த தேர்வுல எப்போ நடைபெற போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு ஃபுல் அப்டேட்டை கொடுத்துட்டாங்க. இது இல்லாமல் ரயில்வே தேர்வில் வேறு எதுவும் எக்ஸ்ட்ரா வேகன்சினா தனியாக உங்களுக்கு வரும். பட் இந்த இது என்னது அப்படியே தான் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்ற ஒரு அப்டேட் என்ன பண்ணுறாங்க ரயில்வே மினிஸ்டர் தரப்புல இருந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? சரி, இப்போ ஏஎல்பி எப்போ வரும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி மாதம் வரும் சொல்றாங்க. ஒவ்வொரு ஆண்டும் எப்போ வருமா? ஜனவரியில வரும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து TECHNICIAN வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல்ல நோட்டிபிகேஷன் வரும்னு சொல்றாங்க. TECHNICIAN வந்து ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் மாதம் வரும்னு சொல்றாங்க. அடுத்து NTPC வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜூன்ல வரும்னு சொல்றாங்க. ஓகே, குரூப் டி வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர். ஓகேங்களா? அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது, ஆல்ரெடி ஏஎல்பி அறிவிச்சிட்டாங்க, TECHNICIAN இப்போ அறிவிக்க போறாங்க. ஓகே, இந்த வருஷம் தான் பிப்ரவரி வருது, நெக்ஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் தான் உங்களுக்கு வர மாதிரி இருக்கும். NTPC வந்து பார்த்தீங்கன்னா ஜூன். அப்போ நமக்கு அடுத்து வரக்கூடிய தேர்வு என்ன வரப்போகுது, NTPC தான் வரப்போகுது. அப்போ என்டிபிசினா அது ஜூன் மந்த்னு சொல்றாங்க நெக்ஸ்ட் இயர்ல. பட் இப்போ எப்போ நம்ம சொல்ல முடியாது. ஓகேங்களா? வேமா கூட வருகிற வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அப்போ என்டிபிசிக்கு அப்புறம் என்ன வரப்போகுது, குரூப் டி வரப்போகுது. ஓகேங்களா? ஸோ இப்போ இங்கே எப்படி கால்குலேட் பண்ணி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஸோ ஒவ்வொரு தேர்வுக்கும் இடைப்பட்ட க இடைவெளி வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு மாதம் இல்லை மூன்று மாதம் கேப் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதன்படி உங்களுக்கு ஒவ்வொரு வருடமும் வேகன்சி அறிவிக்கப்பட்டு ஆட்கள் தேர்வு செய்யப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ரயில்வே மினிஸ்டர் தரப்புல வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப உண்மையில ரொம்ப நல்ல ஒரு அப்டேட். எனக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரொம்ப வருடங்களாகவே ஐந்து வருடமாக நோட்டிஃபிகேஷன் எதுவுமே இல்லாமல் ஆல்ரெடி வந்த நோட்டிஃபிகேஷன் தானே அது எக்ஸாம் வச்சு லேட் பண்ணிக்கிட்டே முடிச்சாங்க. பட் இனிமேல் வரக்கூடிய தேர்வு கண்டிப்பாக வேகமாக வச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக ரயில்வே தேர்வுக்கு தயார்க்கூடிய மாணவர்கள் அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான தகவல் இது. கண்டிப்பாக அனைவருமே இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க, நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஓகே, இப்போ ஏஎல்பி. ஸோ முன்னாடியில் ஏஎல்பி வந்து பார்த்தா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்துச்சு, ஏஎல்பி TECHNICIAN வந்துச்சு. ஸோ அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து ஐடிஐ முடிச்சவங்க தான் என்ன பண்ணுவாங்க, எழுத முடியும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. டிப்ளமோ இன்ஜினியரிங்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஓவர் குவாலிஃபை எழுத முடியாது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பட் இந்த வருஷம் என்ன பண்ணிட்டாங்க, so diploma three years diploma முடிச்சதாலும் எழுதலாம், நீங்கள் இன்ஜினியரிங் முடிச்சா எழுதலாம், அது எலிஜிபிள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி அப்போ டெக்னீஷியனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து ஐடிஐ இல்லைன்னா டென்த்து சிசிஏஐ இது முடிச்சாதான் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்துச்சு ரெண்டாயிரத்தி பதினெட்டில். பட் இந்த வருஷம் என்ன பண்ணலாம், டிப்ளமோ இன்ஜினியரிங்கும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி NTPC நமக்கு தெரியும், டுவெல்த்து டிகிரி முடிச்சவங்க என்ன பண்ணலாம், இங்கே அப்ளை பண்ணி எழுத முடியும். குரூப் டி ஆக்சுவல் டென்த்து முடிச்சாலும் என்ன பண்ணலாம், எழுதலாம். டென்த்து ஐடிஐ முடிச்சவங்களும் எழுதலாம். ஓகே, இது வந்து வரக்கூடிய தேர்வுகளில் மாற்றங்கள் கொண்டு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஓகே, கல்வி தகுதி கண்டிப்பாக மாற்றம் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே கொடுத்துட்டாங்க. இப்போ ஏஎல்பியில் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக ஃபர்ஸ்ட் முப்பது வயசு தான் இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, மூணு வருஷம் கூட்டிட்டாங்க. ஸோ அதே மாதிரி ஓபிசிக்கு மூணு வருஷம், எஸ்சி எஸ்டிக்கு மூணு வருஷம், இது அனைவருக்கும் என்ன பண்ணுறாங்க, ஒரு மூணு வருஷம் எக்ஸ்ட்ராவே ரிலாக்ஸேஷன் கொடுத்தாங்க. சரி, அதே தான் கண்டினியூ என்ன பண்ணாங்க, ஃபாலோ பண்ணுவாங்க. டெக்னீஷியனுக்கு வரும், NTPC க்கு வரும், குரூப் டிக்கு வரும். ஓகேவா? ஸோ அப்போ ஏஜ் ரிலாக்ஸேஷன் பற்றி உங்களுக்கு ப்ராப்ளம் வராது. மேக்ஸிமம் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஏஜ் ரிலாக்ஸேஷன் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ கல்வி தகுதியிலும் மாற்றங்கள் இருக்குது, ஏஜ் ரிலாக்ஸேஷன்லையும் மாற்றங்கள் நிறையவே இருக்குது. ஸோ அப்போ கண்டிப்பாக என்ன பண்ணலாம், நிறைய பேர் இந்த தேர்வுக்கு நம்ம அப்ளை பண்ண முடியும். ஓகேவா? இப்போ கிட்டத்தட்ட TECHNICIAN வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரம் வேகன்சியில் வரப்போகுதுன்னு சொல்லிட்டாங்க. பட் நான் நோட்டிஃபிகேஷன் வரல, நோட்டீஸ் வந்துருச்சு. ஓகே, இப்போ அதே மாதிரி என்டிபிசிலையும் ஏதாவது ஒரு அப்டேட் கண்டிப்பாக கொடுப்பாங்க, குரூப் டி கண்டிப்பாக அப்டேட் கொடுப்பாங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் இப்படி வரும் சொல்றாங்க, ஜனவரி, ஏப்ரல், ஜூன், அக்டோபர். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எப்படி ஒரு நம்ம முன்னாடியே சொல்ல முடியாது. ஸோ இதன்படி வரலாம், இல்லைன்னா என்ன பண்ணலாம், முன்னாடியே கூட வரலாம். ஏன்னா TECHNICIAN வந்து பிப்ரவரி வருது இல்லையா, அப்போ NTPC குரூப் டி என்ன பண்ணலாம், ஸோ அடுத்தடுத்த மாதம் கூட வர வாய்ப்புகள் இருக்கு. பட் இதுதான் ப்ராசஸ். ஓகே, அப்போ நீங்கள் தேர்வுக்கு தயாராகிறீங்க அப்படின்னா ஸோ கண்டிப்பாக ரயில்வே தேர்வு நல்லா ட்ரை பண்ணுங்க. ஈஸியாக வேலைக்கு போகலன்னா இங்கே அனைத்து தேர்வுக்குமே ஒரே மாதிரி பேட்டர்ன் தான் இருக்கும். ஒவ்வொரு தேர்வும் பார்த்தா சில விஷயங்கள் மட்டும் தான் மாறப்போ தவிர மேக்ஸிமம் பெருசாக மாற போகிறது இல்லை. ஓகேவா? நீங்கள் மெயினாக என்னென்ன படிக்கணும் அப்படின்னா மேக்ஸ் நல்லா படிச்சு தான் ஆகணும், வழியே கிடையாது. மேக்ஸ் படிக்கணும், அடுத்து ரீசனிங் நல்லா பார்த்து வச்சுக்கணும், அடுத்து சயின்ஸ், அடுத்து ஜிகே கரண்ட் அஃபேர்ஸ். ஓகேவா? இந்த டாபிக்ஸ் நாலு தான் அனைத்து தேர்வுக்குமே காமனாக வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால இது நல்லா தர வச்சுங்க. அப்போதான் எந்த தேர்வு வந்தாலும் என்ன பண்ண நம்ம ஈஸியாக அட்டன் பண்ணி பாஸ் பண்ண முடியும். ஓகேங்களா? ஓகே, இப்போ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ ரயில்வே எக்ஸாம் காலண்டர் அவுட் ஆயிடுச்சு. அதாவது A L P January, technician April, N T P C June, group D October. Okay, அப்போ ரயில்வே தேர்வில் இந்தந்த வேலைகள் இருக்கு. அப்போ இதுக்கெல்லாம் நம்ம அப்ளை பண்ணலாம். ஸோ அதனால ஸோ ரயில்வே தேர்வுக்கு தயாராகக்கூடிய மாணவர்கள் ஸோ கண்டிப்பாக இப்போ இருந்தே ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஸோ நம்ம ஒரு மாதம் படிச்சு ரெண்டு மாதம் படிச்சுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணாதீங்க. ஸோ இப்போ என்ன பண்ணுங்க, ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ நம்மளுடைய தமிழ் ஐஏஎஸ் அகாடமின்னு பார்த்தீங்கன்னா ஸோ ஆன்லைன் கிளாஸ் வந்து போய்கிட்டு தான் இருக்குது. ஸோ அதில் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க, nine double zero three triple four hundred. Okay, இந்த நம்பர் தொடர்பு கொள்ளலாம். இதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு கொடுக்குறோம். நீங்கள் புக்ஸு தனியாக வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகே, கிளாஸும் இருக்குது, புக்ஸ் நம்மகிட்ட இருக்கு. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஏஎல்பி TECHNICIAN வந்து டெஸ்ட் பேஜ் கேட்குறீங்க. ஸோ டெஸ்ட் பேஜ் வந்து பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ பிளான் பண்ணிட்டு ஸோ அடுத்த ஒரு ஃபர்தர் உங்களுக்கு அப்டேட் வந்து கொடுக்க ரெடியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ ரயில்வே தேர்வுக்கு இந்த வருடம் நம்ம நல்லா ட்ரை பண்ணோம்னா இந்த வருடம் நம்ம வேலைக்கு போகலாம். இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. நீ வெற்றி அடைவதை உன்னை தவிர வேறு யாராலும் தடுக்க முடியாது. இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். நன்றி.